அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களை மருதி. Pro Kabaddiல வந்து தொடர்ந்து நிறைய அப்டேட்கள் வந்து வந்துட்டு இருக்கு. நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த சேலம் மாவட்டம் சின்னப்பம்பட்டி செவன் லைன்ஸ் அணியில் விளையாடக்கூடிய முகேஷ் கண்ணன் அவர்கள் என்ஒய்பி பிளேயராக, அதாவது நியூ யங் பிளேயராக யூமுபானிக்கு தேர்வாகியிருக்காரு. இவருடைய பயிற்சியாளர் இளவரசன் அவர்கள் வந்து சிறப்பாக வந்து பயிற்சி அளித்து அவர் வந்து வளர்த்திருக்காரு. இளவரசன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாமி பண்ண அவருடைய பயிற்சி பற்றில வளர்க்கப்பட்ட ஒரு விளையாட்டு வீரர் தான் இளவரசன். அவரோட பயிற்சி அப்படியே கற்றுக்கிட்டு தன் தன் மூ தான் மூலயமா வந்து இன்னொரு விளையாட்டு வீரர் வந்து ஊக்குவிச்சு இப்படி பயிற்சி கொடுத்து இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்து கொண்டு வந்திருக்காரு. முகேஷ் கண்ணனை குறித்து நான் பேசணும் அப்படின்னு ஆசை பேசணும்னு பார்த்தா, எந்த சூழ்நிலையிலும் விடாப்பிடியாக ஆடக்கூடிய ஒரு விளையாட்டு வீரர். அதாவது அந்த சூழ்நிலைக்கு என்ன தேவையோ அதை சரியா சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு விளையாட்டு வீரர். நான் வந்து ஒவ்வொரு போட்டியிலும் உன்னிப்பாக கவனிப்பேன், முகேஷ் கண்ணன் எப்படி ஆடுறாரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆசையாக பார்க்கக்கூடிய ஒரு விளையாட்டு வீரர் தான் முகேஷ் கண்ணன். இப்போ யூ மும்பானியில் என்ஒய்பி பிளேயராக வந்து செலக்டாக இருக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது, பெரும் மகிழ்ச்சி அளிக்குது, ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. இதை வந்து உங்களோட பகிர் இந்த நேரத்தில் வந்து முகேஷ் கண்ணன் அவர்களுக்கும் இளவரசன் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். தன்னுடைய விளையாட்டு திறனை இன்னும் சிறப்பாக விளையாடி Pro Kabaddiல உங்களை ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து காத்திருக்க கொண்டிருக்கும் நேரமாக அது இருக்கணும் அப்படின்றத வந்து நான் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம். நான் உங்களை பற்றி சந்தன காற்று ஜன்னல் வீசும் சரித்த நிலை பெஸ்ட்.